தாய்மை என்பது ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு ஆனந்தத்தை தருகிறதோ அதே போலதான் ஒவ்வொரு ஆணுக்கும். அது மட்டுமின்றி தனது மனைவிக்கு பிரசவ வலி வரும்போது ஒரு ஆண் செய்வதறியாமல் திகைத்து போகிறான். அவனது மனதில் ஓடும் எண்ண ஓட்டங்களை அவ்வளவு சீக்கிரத்தில் யாராலும் அளந்துவிட முடியாது. ஒரு ஆண் என்பவன் குழந்தையை சுமக்கவில்லையே தவிர தனது மனைவி மற்றும் தன் குழந்தை மீது கொண்ட அன்பினால் அவர்களை மார்பில் எந்த நேரமும் சுமந்து கொண்டேதான் இருக்கிறான். இதற்கு உதாரணம்தான் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒருவர் பகிர்ந்து கொண்ட தனது மனைவியின் சிசேரியன் கதை. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வாரங்கள் ஆகியிருக்கும். மருத்துவர் எனது மனைவிக்கு சிசேரியன் மூலமாகத்தான் குழந்தை பிறக்கும் என்று தெரிவித்து விட்டார். நாங்கள் மருத்துவர் குறித்து கொடுத்த நாளுக்காக மிகவும் ஆவலுடனும் மனதில் ஏதோ ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்பையும் சுமந்து கொண்டு காத்திருந்தோம். மருத்துவர் கூறிய நாளும் வந்தது. சிசேரியன் செய்வது ஒன்றும் சாதாரணம் இல்லை என்பது அப்போதுதான் புரிய வந்தது. சிசேரியன் செய்ய காத்திருப்பவர்களின் வரிசை ஒரு நீண்ட வரிசையாகும். நல்ல வேளையாக நாங்கள் அன்று வெகு விரைவாகவே சென்று விட்டோம். அதனால் வரிசையில் இரண்டாவது இடம் கிடைத்தது. சிசேரியன் செய்வதனால் என் மனைவி முந்தைய நாள் இரவிலிருந்து எதுவுமே சாப்பிடவில்லை. அவள் வலியுடனும் பசியுடனும் இருந்தது எனக்கு புரிந்தது. ஆனால் நான் எனது காலை உணவை ஒரு பள்ளி குழந்தையைப் போல டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்து அவள் கண் முன்னாடியே சாப்பிட்டேன். ஒரு டீயையும் குடித்தேன். நான் சாப்பிட்டதை பார்த்து அவளுக்கும் நிச்சயம் பசித்திருக்கும். ஆனாலும் எப்படியோ எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அவள் அமைதியாக இருந்தாள். நான் என்னை சுற்றியிருந்த சிலரிடம் கொஞ்சம் பேச்சு கொடுத்து எனது நேரத்தை நகர்த்தினேன். சிசேரியனுக்காக எனது மனைவியை ஒரு அறைக்குள் அழைத்து சென்று விட்டனர். என்னையும் உள்ளே அனுமதித்தனர். ஆனால் அதற்கு முன்னர் அந்த அறையினுள் உள்ள மருத்துவர்களைப் போலவே எனக்கு உடையும் தலைக்கு வலை போன்ற ஒன்றையும் மாட்டிவிட்டார்கள். அந்த ஒற்றை அறையில் பலர் இருந்தார்கள். சிலர் உள்ளேயும் வெளியேயும் உலாவிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு எரிச்சலானது, எதற்கு இந்த அறையில் இத்தனை பேர் என்று. எனக்கு மருத்துவத்தை பற்றி எதுவும் தெரியாததால் அமைதியாக இருந்துவிட்டேன். சிசேரியன் ஆரம்பிக்கப் போகும் சமயம் அது. எனக்கு காய்ச்சல் விட்டுவிட்டு வந்தது போல இருந்தது. உடலெல்லாம் ஒரே நடுக்கம். எங்களுக்கு பிறக்கப் போவது இரட்டை குழந்தைதான் என்று எங்களுக்கு முதலிலேயே கூறியிருந்தார்கள். மருத்துவரும் நர்ஸும் சிசேரியன், குழந்தையை பாதுகாக்கும் முறை, கவனிப்பு குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். எனக்கோ அதையெல்லாம் கேட்டவுடன் கால்கள் ஒரு மாரத்தான் வீரனைப் போல நின்ற இடத்தில் ஓடுவது போல நடுங்க ஆரம்பித்து விட்டது. நான் சிசேரியன் நடக்கும் அறை மிகவும் அமைதியாக இருக்கும் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அது அவ்வாறு இல்லை. ஒரு ரேடியோ பாடிக்கொண்டிருந்தது. செவிலியர்கள் அரட்டை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். எனக்கோ இதுவும் அலுவலகம் போல்தானே, இப்படியா பேசிக்கொண்டே வேலை செய்வார்கள் என்று தோன்றியது. அது மட்டுமில்லாமல் இது உயிர்கள் சம்பந்தப்பட்டது. நானும் நடுங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இவர்கள் என்னவென்றால் அசால்ட்டாக இருக்கிறார்களே என்று கோபம் வந்தது.
அதே சமயம் சிசேரியன் வேக வேகமாக நடந்தது. என் குழந்தை வெளிவருவதை பார்க்க எனக்கும் அனுமதி அளித்தார்கள். எனது குழந்தையை நான் கண்டுவிட்டேன். அந்த பக்கமாக இருந்து ஒரு சத்தம் வந்தது. இந்த குழந்தை நாங்கள் நினைத்ததை விட நல்ல எடையுடன் உள்ளது. நானும் என் மனைவியும் புன்னகையை பரிமாறிக்கொண்டோம். மூன்று நீண்ட நெடும் நிமிடங்களுக்கு பிறகு எங்களது குழந்தை வெளியில் வந்தது. அந்த நிமிடங்கள் எல்லாம் எனக்கு வருடங்களாக தோன்றியது. குழந்தை வெளியில் வந்த பின்புதான் எனது மனது லேசானது.